யாழ்ப்பாணம் காரைநகர களபூமியை பிறப்பிடமாகவும் கோவளத்தை வாழ்விடமாகவும் சுதுமலை வீதி தாவடி தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசுவாமி கனகலிங்கம் அவர்கள் 25/6/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஈஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் கனகேஸ்வரன், கீதாரஞ்சனி, சாந்தினி தேவி ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்ற தர்மலிங்கம், பரமேஸ்வரி மற்றும் மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தேவமலர், சர்வானந்தன், திருக்குமரன் ஆகியோரின் மாமாவும், தனோஷ், ஹேசனா, தனனியா, சப்னா, ஜெனிசா, ஹிஷான், ஹேதுஷா, சோனுஜா, ஹேசிகா ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.